ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன வச்சு வச்சுருக்கேன்னா, ரெயின்போ கலரில் கலர் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். கலர் கோலமாவு. ஸோ நம்ம பொங்கல் போடுவோம் இல்லையா, அதுதான். இது என்ன பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் நேற்று போன வீடியோவில் வந்து கண்ணாடி இது கண்டெய்னர் வாங்கினேன் இல்லையா, ஸோ அந்த பிளாஸ்டிக்லாம் த்ரோ பண்ணிடலான்ட்டு. இது எல்லாமே நல்ல வேல்யூபிள் இருக்கிற பிளாஸ்டிக். இது நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கும். ஸோ நம்ம இது இன்டேக் எதுவும் போட்டு வைக்காமல், சாப்பிட்ற பொருள் எதுவும் போட்டு வைக்காமல் நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். எதையுமே நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லாகும். ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, சிறுகுச்சியும் பல்குத்த உதவும்னுட்டு. ஸோ அதனால எடுத்து போடாமல் இதை நம்ம ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் கொட்டி வச்சிடலாம். இந்த கலர் பவுடர் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களே வந்து கோலமாவு க மிக்ஸ் பண்ணி நம்ம அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணுற மாதிரியும் தருவாங்க. அப்படி இல்லைனாக்கா குட்டி குட்டி பேக்கெட்லேயே கலர்ஸ் மட்டும் தருவாங்க. நம்ம கோலமாவு ஆட் பண்ணிவிட்டு அது மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆனால் இது வந்து நான் ஆல்ரெடி எல்லாமே மிக்சடு தான். இது ஆக்சுவலாக வந்து போன வருஷம் வாங்குனது. ஸோ இந்த வருஷம் நான் இது யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த பாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒவ்வொரு கலராக நம்ம கொட்டி வச்சுக்கலாம். இது என்ன பார்த்தீங்கன்னாக்கா அரிசி மாவு. அரிசி மாவு வந்து இந்த கோல மாவில் கலக்கிறதுக்கு. இது என்ன ஒரு நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கோலம் போடுறப்ப எறும்புங்களாம் வரும். எறும்புங்க வந்து அந்த அரிசி மாவு மட்டும் எடுத்து சாப்பிடும். ஸோ அதுக்கு தான் அது போடுவாங்க. அது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே பாக்ஸில் போட்டுட்டோம் ஒவ்வொரு கலராக. இன்னும் நிறைய கலர் மிஸ்ஸிங்கு வருவாங்க. அவங்க வந்து உப்பு, கோலமாவு இதெல்லாம் விற்கிறவங்க தான் வருவாங்க. அவங்கக்கிட்ட நான் தேவையான கலர் மிஸ் ஆன கலர்லாம் வாங்கிக்கலான்னு இருக்கேன். ஸோ இது வந்து அரிசி மாவு இதில் மிக்ஸ் பண்ணிட்டோம்னாக்கா இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். ஸோ எந்த ஒரு பொருளையுமே வீண் பண்ணக்கூடாது. ஏன்னா பாருங்கள், இப்போ இந்த பாட்டிலாம் தூக்கி போட்டிருந்தா வேஸ்ட்டாக போயிருக்கும் இல்லையா? ஸோ இப்போ பாருங்கள், யூஸ் ஆயிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி எதனா வேஸ்ட்டான பொருள் எதனா இருந்தாக்கா தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you friends.